வணக்கம். இது உங்கள் அன்பு சகோதரன் கிருஷ்ணாமூர்த்தி. கதைகள் வழி பண்பாட்டு கூறுகளை நல் ஒழுக்கங்களை கடத்திய சமூகம் நம் சமூகம். அப்படி ஒரு முயற்சி தான் இது. கதைகள் வழி நல் ஒழுக்கங்களை ஒழுக்க கூறுகளை நம் சமுதாயத்தில் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சி. கதை இது விதை. கதையை விதையாக்கி நல்லொழுக்கங்களை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சி. இதோ இன்று உங்களுக்கான கதை. இல்லை இல்லை விதை. வணக்கம். நம்ம நோக்கி வர வேட்பாளர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நேராக நின்று எப்படி கும்பிடுவான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாதி குனிஞ்சி நம்மக்கிட்ட ஓட்டு கேட்பான். ஒரு நாள் முன்னாடி காலிலே விழுந்துடுவான். இருபத்தி மூன்றாம் புலி கேஸில் தியாக சொல்வார் வடிவேலு பார்த்து, படுத்தே விட்டான் ஐயா அப்படின்ற மாதிரி நம்ம காலிலே விழுந்துடுவாங்க. அதுக்கடுத்து ரிசல்ட் வந்த பின்னாடி பாருங்கள், நம்ம காலிலே எட்டி ஒதிப்பான். அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம அவனை பார்க்கவே முடியாது. மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது தான் பார்க்க முடியும். அதனால் இப்படி இருக்கிற அரசியல்வாதிகள் யார் யார் என அடையாளம் கண்டு உங்கள் ஓட்டை சிறந்த நபருக்கு அளித்து உங்கள் வாக்கு மூலம் நம் நாட்டை தலைநிமிர செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நல்லவற்றை நால்வருக்கு பகிர்வோம். நல்லவைகளால் இந்த உலகம் நிரம்பட்டும். நன்றி. கதை இதுவித. நன்றி.